வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 735 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விட சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 735 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் வெட்டியும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா TN 41 Pollachi registration number கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆப்ஷன்ஸில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 3514 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க. சேற்றளவு பணிகளை ஈடுபடாத வண்டிங்க. பேக் டிஸ்கெல்லாம் வந்து உள் சைடெல்லாம் வந்து தெளிவாக தெரியுற மாதிரி ரெண்டு சைடுமே வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க, ஒரு யூனிட் கொண்ட பெட்டிங்க. இரண்டு புறமுமே திறக்கும் வசதி கொண்ட பெட்டிங்க. சைடு வந்து டோர் திறக்கிற வசதியில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க, கம்பெனி பெட்டிங்க, கட்டு பெட்டிங்க. ஹெவி டைப் கொண்ட கட்டு பெட்டி, இரட்டை கதவு பெட்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரிசல் பொரிசல் ஓட்டை எதுவுமே இருக்காத ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. சேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி டோரெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணணும் வாக்கில் உங்களுக்கு தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. டோர் கேப் கூட எதுவுமே ஆக கிடையாதுங்க. பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரிசாகாமல் தெளிவாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. பிளாட்ஃபார்ம் சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு யூனிட் பெட்டிங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான வண்டியில் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க.
நான்கு டயர்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரு 75% அளவுக்கு நான்கு டயர்களுமே நல்ல நிலையில தான் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜினுக்கு இருக்கிறவனு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியின் டெய்லரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. வண்டி மட்டும் வேணாலும் தனியாக கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. பெட்டி மட்டும் வேணாலும் தனியாக கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்காருங்க. தேவைக்கேற்ப வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே. விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.